ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
நாங்கள் தான் உங்க Durga Gandhi Shobika Rithika. Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நம்ம வந்து வெளியில கிளம்பியாச்சு. ஒரு அவுட்டிங் vlog தான். நம்ம யார் வீட்டுக்கு போறோம்னு பார்த்தீங்கன்னா, தினா❤அம்மு வீட்டுக்கு தான் போகிறோம். இன்னைக்கு அவங்க வீட்டில் வந்து தம்பிக்கு வந்து பேர் வச்சுட்டு அம்முக்கு வந்து தாலி பிரித்து கோக்குறாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே நல்ல ஃபங்க்ஷன் வந்து வைக்கிறாங்க. அம்முக்கு இன்னும் கல்யாணம் ஆனதுலேருந்தே தாலி பிரித்து கோக்கவே இல்லையா. தாலி பிரித்து இப்போ இது பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ கன்சீவ் ஆனனால சரி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்களாம். என்கிட்ட அம்மு நான் இன்னும் தாலி பிரிச்சே கோக்கலக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப நான் சொன்னேன், சரி விடு, இந்த உலகத்துல யாருமே குழந்தைய மடியில வச்சுட்டு தாலி பிரிச்சு கோத்துருக்க மாட்டாங்க, நீ அந்த மாதிரி பண்ணிக்கோ அப்படின்ட்டு. ஃபைனலாக அந்த நாள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான். அதை தான் இந்த vlogல பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
போற வழியில நாங்க வந்து பாத்தீங்கன்னா இளநீ குடிக்கிறோம். இவங்க இளநீ குடிக்கிறது மட்டும் பாருங்க. கடைக்காரங்க நினைப்பாங்க, ஏன்டா ஆளுக்கு ஒரு இளநீ வாங்கினா என்னடா, ஏன்டா இப்படி போய் வாங்குறீங்கன்ட்டு. இளநீ வாங்குறப்போ வேணாம் எங்களுக்கெல்லாம் வேணாம் அப்படின்னாங்க. இளநீ வாங்கினதுக்கு அப்புறம் ஸ்ட்ராவை பார்த்துட்டு மூணு பேருமே குடிக்கிறாங்க. இப்ப இளநீ வேணும்.
அம்மா முடிச்சிட்டு.
முடிஞ்சிருச்சா?
ஆமா,
நூறு ரூபா ஒரு முழம் பூ. பூ வச்சாதான் புடவை கட்டணும் நல்லா இருக்கும். பாப்பாங்க பேண்ட் சட்டை போட்டிருக்காங்க, அதனால போட மாட்டாங்க. நானூறு ரூபா.
சாக்லேட் கடையில் நிறுத்துங்க.
இன்னொரு டைம் சொல்லு.
சாக்லேட் கடையில் நிறுத்துங்க.
இப்ப நம்ம ஃபங்க்ஷனுக்கு போலாமா, சாக்லேட் கடையில நிறுத்தலாமா?
சாக்லேட் கடை.
ஐயோ கடவுளை, போலாம் போங்க. நம்ம பாத்தீங்கன்னா ஸ்கூட்டியில தான் போறோம். தீனா வீடு நாய் இங்க பாருங்க, வந்தவங்கள வாங்க வாங்கன்ட்டு இருக்கு. நாங்க நேத்திக்கு வந்தப்ப அப்படிதான் பண்ணுச்சாங்க. எப்படி கூடுது பாத்தியா சோபி? சரி உள்ள போலாமா?
குருத்வம் சுவாமினः मनस्मादीयतां समाहितमनसस्मः प्रसीदन्तु भवन्तः। शान्तिरस्तु, புத்திரஸ்து, துஷ்டிரஸ்து, அவிக்னமஸ்து, ஆயுஷ்மஸ்து, ஆரோக்கியமஸ்து, தனதான்ய சம்ருத்திரஸ்து, கோபிராமணேभ्यो சுபம் பவது, ஐஷானேभ्यो அபிகிருதே சர்வமஸ்து, சர்வசம்மதா சந்தோ ஸ்ரீகிராமணோ காம் சந்திப்பாரஸ்வாஜன அருணாய நமः. யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. சோபனாய மாலை சும்மா மாலை வந்து மூக்கு கிட்ட கொண்டு வரக்கூடாது, சும்மா வச்சுட்டு எடுத்துருங்க குழந்தை. ம்.
ஆமாம், மாலையெல்லாம் இப்போதைக்கு மல்லிகைப்பூலாம் வச்சுக்கூடாது. ஆ, வச்சுக்கணும். பையங்கிறதுனால சீக்கிரம் நடவீங்க. ஆ, டைம் ஆச்சு. நீங்கள் என்ன அது என்ன உங்களுக்கு எப்படி வழக்கமோ அது பண்ணி வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க.
இங்க
தொட்டிலுக்கு வச்சேன் சார். மறைவுறுத்து ஏதானா இதன்னேனா இந்த இதில் தாலியில் வந்து இதெல்லாம் போட மாட்டீங்களோ?
தண்ணி நீ அதை மா சொல்ல
காசெல்லாம் அதெல்லாம் போட மாட்டீங்க?
அது போட்டிருக்குங்க.
அதான் கேட்குறேன்.
அதை கலட்டி
அது மஞ்சள் கயிற்றுலேயே போடுவீங்களா இல்லை தங்க தாலியிலே போடுவீங்களா?
தங்கத்துல இது பண்ணி கீழே
தங்க. ஒவ்வொரு சில பேர் காயின்ஸ் போடுவாங்க.
ஏ
அரை போங்க. இஞ்சி அது.
நீங்க போடுங்க, நீங்க போடுங்க, நீங்க நீங்க
மாமியார் சும்மா சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாரும் அவ்வளோதான், தூக்கி போட்டு போட்டு.
நீயும் புடிச்சுக்கோடா.
இல்லை, பையனுக்கு பேர் வைக்கணுங்க. இப்போ அவருக்கு தான் மெயின் பேர். அந்த தாலியை எடுத்துருங்க, ரெண்டு தாலியாக இருக்குது மெயின்.
அம்மா இருங்க, நான் எடுத்துக்கிறேன்.
முதல்ல அவங்க வேலையை யோசிச்சு.
பிரணவ் தேவ், பிரணவ் தேவ், பிரணவ் தேவ். கேட்டுருச்சுன்னு சொல்லிட்டான்.
தூங்கிட்டோம்.
நீ சௌரியமாக இருந்துக்கலாம்.
கேட்டுருச்சான்.
தொட்டிலில் போட்டு எல்லாத்துக்கும் சொல்லுங்க, பையன் பேர் பிரணவ் தேவ் அப்படின்னு.
பையன் பேர் வந்து பிரணவ் தேவ்.
ஆ, எல்லாரும்.
அப்படியே நாலு மூளைக்கு சொல்லு. அப்படியே அப்படியே
அது நாலு மூளைக்கு நான் நாற்பது மூளைக்கு நீங்களே சொல்லிட்டீங்க.
விடு, மைக் செட் போட்டுடலாம்.
சொல்லிட்டுமா?
சொல்லுங்க.
பிரணவ்
இல்லை, இன்னும் லேடிஸ் ரெண்டு பேர் எடுங்க, ஆளுக்கு எடுங்க.
எங்கெங்க கேக்குது?
எடுங்க, எடுத்துருங்க.
நம்மள விட யாராவது
அம்மா இங்க எடுமா, தொட்டில் போடு. அதத்தான் நானும் நாலு தடவை சொன்னேன்.
அப்படியா? இவங்க வந்து பெரியவங்க வயசானவங்க.
அப்படியே மேல இருந்துச்சு.
அவங்கள விட யார் பெரியவங்க?
அச்சதை எடுத்துட்டீங்களா? அச்சதை போட்டு
எடுத்தாச்சு. இது அவங்க அம்மா ஆரத்தி எடுத்துட்டு போனாங்க.
அப்பாடா.
இப்போ தொட்டில போடுறாங்களா?
பெரியவங்க யாரெல்லாம் ஆசீர்வாதம் பண்றாங்களோ அவங்களுக்கு ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்.
ஆ, அப்படியே இருங்க இருங்க, மந்திரம் சொல்லி ஒரே
அவங்களுக்கு போதுங்க.
இரு, அவங்க சொல்றாங்க.
உன் பேர் மாறி நாங்கள் முன்பார் சாத்தினியார்
ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க.
எல்லாரும் அரிசி வாங்கி ஆசீர்வாதம்.
ம்,
மும்மாறி பெய்து ஓங்குதல் சென்று கையிலதம்
நானே குழந்தைதாக்கா.
தம்பி தம்பி மேல போட வேணாம்.
பொங்குவதன் போது கொடிகொண்ட கண்வளர்த்த இறங்காதே புகழ்ந்த
தம்பி முகத்துல தானே போட்டு வரீங்க.
ஏய் இங்க போகணும்.
அவங்களுக்கா?
வரலாங்களா?
ஏய் தன் தன் பிளாக்
அவ்வளோதான். கீழே வந்து அந்த அரிசியும் பருப்பு எடுத்து, அரிசியும் பருப்பு எடுத்து.
ம்.
தோசை கம்பெனியில் வந்து எத்தனை மணிக்கு வராங்க எல்லாத்தையும் ஒன்றா போட போகிறோம். அதனால அந்த டோக்கன் அதே மாதிரி மட்டும் அந்த
நாம வீட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பாடு போட்டாச்சு, சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாம்பார், அப்பளம், பொரியல், கூட்டு, புளிக்குழம்பு எல்லாமே இருக்கு. அஸ்வின், சாரு, ராஜா, ரூபி, சாய், ரித்திகா எல்லாரும் சாப்பிட்டு டேஸ்டாக இருக்கு. பாய்.
பாய், வந்ததுக்கு ரொம்ப thanks.
நான் தினாமு அவங்களோட ஃபங்க்ஷன் முடிஞ்சு நாங்கள் ஒரு ஹோல்சேல் பீச், என்னங்க ஊசி மாதிரி பாசி மாதிரி ஒரு ஹோல்சேல் ஹோல்சேல் கடைக்கு வந்திருக்கோம். எதுக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எங்கள் பாப்பாங்க ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பண்ணுவாங்களாம். எங்களுக்கு ஒரே ராவடி. பிரேஸ்லெட் நாங்கள் பண்ணணும், வாங்கி கொடுங்கன்ட்டு. அதனால கலர் பார்த்து வாங்கிட்டு இருக்கோம்.
பத்து நாளாக கேட்டுருக்காங்க. பத்து நாளாக ஒரே ராவடி. இது இதெல்லாம் வாங்கி தரணும் வாங்கி தரணுன்ட்டு ஓவராக வேணுமா?
எனக்கெல்லாம் செம்ம தூக்கம். பிஸ்னஸ் பண்ணுமா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆர்டர் கொடுத்துருக்காங்களாம். என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. சரி அதான் வாங்கி கொடுத்துர்லான்ட்டு. ஆ வாங்கிட்டு இருக்காங்க.
அந்த பிரேஸ்லெட் நடுவுல நடுவுல போடு.
பிரேஸ்லெட் பண்ண தெரியுமாம்மா?
ம்
ஆ கத்துக்க வேண்டி.
யார பார்த்து என்ன கேள்வி கேக்குறீங்க?
ஆ
யார பார்த்து என்ன கேள்வி கேக்குறீங்க?
வா ரித்திகா தான் பார்த்து கேட்குறேன். ஆ பக்கத்து வீட்டு குழந்தை பிரேஸ்லெட் பண்ணி கொண்டு வந்து என்கிட்ட சேல் பண்ணதும் இவங்களும் நானும் பிரேஸ்லெட். சரி, பாராட்டக்கூடிய விஷயம் தான் அது. ஏங்க
ம்.
இதெல்லாம் என்னதுமா?
பிரேஸ்லெட் நடுவுல நடுவுல போடுறதுக்கு.
அம்மா முதல்ல பிரேஸ்லெட் இங்க பாரு சொல்லி, பிரேஸ்லெட் பண்ண பள்ளிக்கிட்டு நடுவில் போடுங்க.
ஆ பரவாயில்ல.
ஏன் சரி வாங்குங்க பார்க்கலாம். அது எப்படி
அம்மா த்ரெட்டு பிரேஸ் த்ரெட்டு த்ரெட்டு நம்ம வீட்ல இருக்கு.
ஒவ்வொன்றா வாங்குங்கம்மா.
வீட்ல நம்மளுக்கு த்ரெட்டு வீட்ல இருக்கு. அம்மா என்ன பாக்ஸ்?
ஓ இந்த மாதிரி ஆட்டுக்குதுங்க.
அம்மா ஒரு பாக்ஸ் அம்மா ஒரு பாக்ஸ் ஃபுல்லாவே வேணுமா?
இது எவ்வளோமா? இது எவ்வளோமா? ஏய்
அம்மா அதாவது இதெல்லாம் எடுத்துட்டு ஒரு பாக்ஸ் வேணும்.
இதெல்லாம் எவ்வளோ?
இனி பத்து பீஸ் எழுபது ரூபா.
பத்து பீஸு.
எழுபது.
இது ஹோல்சேல் கடையா? அப்படின்னு தெரியலையே. ஹோல்சேலாக இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்களா?
ஹோல்சேல் தான், ரீட்டைல் பதினஞ்சு ரூபா, பத்து ரூபா பதினஞ்சு ரூபா.
ஒரு போ இதுல இதுல என்னது?
இடி பட்டன்.
இந்த இந்த டால்
எதுக்கு இது?
சுடிதார்.
சுடிதார் பட்டனா? அப்ப கம்மியா வாங்குங்க போதும்.
இல்லை, எவ்வளோ பீஸ் வேணும்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அடுத்த காஸ்டியூம் நான் மட்டும் மாற்றிருக்கேன், இவரும் மாற்றிருக்காரு. இவர் வந்து பாப்பாங்களுக்கு மேட்சாக வந்து போட்டிருக்காரு. இன்னைக்கு வந்து கல்யாண முகூர்த்தங்கிறதுனால ஒரே விருதுதான் நமக்கு.
அம்மா மூணு ஃபங்க்ஷன் மொத்தமா.
ஆமாம், காலையில் மத்தியானம் நைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு இவரோட ஃப்ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா மேரேஜ், கல்யாணம் முடிஞ்சிருச்சுல?
காலையில் பிடிச்சது ரிசப்ஷன்.
கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ரிசப்ஷனு. நம்ம வந்து பார்த்திங்கன்னா போத்தனூர் போகிறோம். போயிட்டு அதையும் அட்டன் பண்ணி முடிச்சிடா நம்மளோட விலாகும் முடிஞ்சிடும். என்னோட ட்ரெஸ் எப்படி சொல்லுங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் போடுறேன் எனக்கு புது ட்ரெஸ். சொல்லுங்க, காமிங்க காமிங்க காமிங்க. ஆகா
காலையில சாயங்காலம் நைட்டு சாப்பிடவே இல்ல.
ம்.
ஏன் ஓர பக்கம் சாப்பிட்டுதான். சரி வாங்க போலாம்.
நம்ம வீட்டில் சாப்பிடல.
நம்ம வீட்டில் சாப்பிடல.
ம்.
இன்னைக்கு நான்வெஜ் சண்டே விழா போடல. ஆனால் ஃபுல்லாக வெஜ்ஜாக தட்டி தள்ளுறோம். ஏன்னா போன வாரம் ஃபுல்லாக நான்வெஜ்ஜாக சாப்பிட்டோம், இன்னைக்கு ஃபுல்லாக வெஜ். சரி போகலாம், டைம் ஆச்சு. ஆ ஆ
இன்னைக்கு வெஜ்லேயே நினைக்கிறேன்.
இப்ப என்னைக்கு அங்க அங்க போய் வெஜ்ஜா?
I think so veg.
சோபி இருங்க இருங்க.
ஐயோ.
சோபி ஒரு விஷயம் சொன்னுச்சு. என்ன சோபி?
இப்பயும் அங்கேயும் போய் வெஜ்ஜா?
ஆமா,
அம்மா, கல்யாண வீட்டில் வெஜ் தானே போடுவாங்க.
ஏ இல்ல, யூடியூப் வீடியோல தான் பார்த்தாங்க, நிறைய பேர் நான்வெஜ் போடுவாங்க. அதே மாதிரி அவங்களை போட சொல்லுங்க.
அது வந்து தமிழ் ஆளுங்க எல்லாருமே வெஜ் தான் போடுவாங்க.
ஆ இல்ல, தமிழ்நாடு நான்வெஜ் போட்டாங்க, பார்த்தேன்.
அது வந்து கல்யாணம் முடிஞ்சு விருந்துக்கா இருக்கும்.
சரி ஓகே, இப்போ போய் பார்க்கலாம், என்னன்னு பார்க்கலாம்.
பார்க்கலாம், தெரியல. ஆனா கன்ஃபார்ம் வெஜ் தான் இருக்கும்.
அம்மா அம்மா
அங்க போனாதான் தெரியும்.
அம்மா, சண்டே அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடல எப்படி?
சரி ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம அங்க சாப்பிட்டுட்டு பாப்பாங்களுக்கு நான்வெஜ் லைட்டா ஏதாவது ஷவர்மா கவர்மா வாங்கி கொடுத்துடலாம்.
ஏ
அங்க நான்வெஜ் இல்லைன்னா கண்டிப்பா இருக்காது. ஆனந்த ஆனந்தாஸ்னாவே வெஜ் தான்.
ஆமாம், வெஜ்ஜுமா, ஆமாம் வெஜ் தான்.
வாங்க. என்ன ரித்திகா, என்ன சோபி,
எப்படி ரித்திகா சண்டே அன்னைக்கு கறி சாப்பிடலாம் எப்படி?
எப்படி?
அதான்
சரி சண்டே சாப்பிடல, நேத்திக்கு என்ன சாப்பிட்ட?
நேத்துக்கு என்ன சாப்பிட்டோம்?
Non veg non veg non veg non veg ஒரு வாரமா.
சண்டே சாப்பிடுற மாதிரி வராது.
ம்
எ- எவ்வளோ எவ்வளோதான் நம்ம கறி சாப்பிட்டாலும் ஆனா சண்டே சாப்பிடுற மாதிரி வராது. நான் அந்த ஆறு நாள் கூட சா- கறி சாப்பிடாம இருந்துருவேன். இந்த ஒரு நாள் கறி சாப்பிடாம இருக்கவே மாட்டேன்.
இன்னைக்கு இருக்குல்ல. பாப்பாங்க ட்ரெஸ் பாருங்க, நைட் பார்ட்டிக்கு ஏற்ற மாதிரி ஜிகு ஜிகுன்னு இருக்கு.
இல்லையே, நீங்க நீங்க ஷவர்மா நீங்க
ஓகே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு, இல்லை இல்லை பொண்ணு மாப்பிள்ளைய தூரமாக பார்த்துட்டு சாப்பிட்றது வந்துட்டோம். கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால. யாரு சாப்பாடு பார்த்தீங்கன்னா வெஜ்லேயே நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. சோபி வந்து போகிறப்ப சவர்மா வாங்கி தரணுமா சொல்லியே கூப்பிட்டு வந்து வெஜ்ஜில் என்ன வேணா சாப்பிட்றேன், ஆனால் போகிறப்ப கறின்னு ஒன்று வாங்கி கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ரிசப்ஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சூப்பர் சாப்பாடு ஆனந்தாஸில் தான். ஏங்க
ம்.
போய் ஒரு- எடுத்துட்டு வா.
வெஜ்ஜில் நல்லா வெரைட்டி வெரைட்டியாக சூப்பராக இருந்துச்சுல.
ம்.
சிசர் எடுத்துட்டு வா.
எனக்கு மெயினாக உண்மையாலுமே ஆனந்தாஸில் எனக்கு தோசை ரொம்ப பிடிக்கும்.
பெரிய சிசர் வேணாம், இது நானே எடுத்துக்கிறேன்.
கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். அவங்களோட சட்னி, தக்காளி சட்னி வேறு லெவலில் இருக்கும். நான் அதனால் ரெண்டு தோசை வாங்கி சாப்பிட்டேன். எல்லாமே நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு ஒரே இன்னைக்கு நாள் ஃபுல்லாக ஒரே ஃபங்க்ஷன் மூட்லேயே போயிடுச்சு.
காய்ஸ்,
என்னதுமா?
நாங்க பாத்தீங்கன்னா பிரேஸ்லெட் செய்றோம். உங்களுக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ
ஆ நம்ம தினாமு வீட்டுக்கு போயிட்டு வரப்ப இந்த பிரேஸ்லெட்டு செய்ய தேவையான பொருள் வாங்கிட்டு வந்தோம்ல, இப்போ அதை எடுத்து வச்சுட்டு செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
எல்லாத்தையும் எடுத்து கட் பண்ண.
ஆமா, வெயிட் பண்ணு, ஃபர்ஸ்ட் கட் பண்ணிடலாம். அப்புறமேட்டு இந்த த்ரெட்டை
நாங்கள் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, என்னோடய ஃப்ரெண்டு அனிதா அவங்களும், அவங்க வந்து பொண்ணு வீடா, பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு, மொத்தத்தில் எல்லாருமே சொந்தக்காரங்க, பொண்ணு மாப்பிள்ளை எல்லாமே சொந்தக்காரங்க.
கட் பண்ணு. எனக்கு ப்ளூ கலர் வேணும், ரெண்டு ப்ளூ கலர் எனக்கு வேணும்.
நாங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸு. அங்கே போனது சாக்காயிருச்சு. அங்கே போய் கேட்குறேன், மாப்பிள்ளை டிடிஆர், பொண்ணு துர்காதேவி தானே அப்படின்ட்டு. ஆமாம் ஆமாம் அப்படின்னாங்க. இதே பேசிட்டு எல்லாம் சேர்த்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஷவர்மா நம்ம வாங்கலை, ஏன்னா வெஜ்ஜே ஃபுல் சாப்பாடு ஆனதுனால நாளைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
எங்க அம்மா இதை ஏமாத்திட்டாங்க.
இல்லை நாளைக்கு வாங்கிக்கலாம், ஏற்கனவே ஃபுல் சாப்பாடு ஆயிடுச்சுல.
சரி. ம்.
உங்கள் தரப்பில் ஏதாவது தெரிவிக்கிறீங்களா ராஜீவ்காந்தி?
ம்.
உங்கள் ஒரு பாயை சொல்லிடு. செம்ம தூக்கம் அவருக்கு.
என் கை என் கையோட
ஆமாம், சரியான தூக்கம்.
ரெண்டு மூணு நாளாக சரியாக தூக்கம் தூக்கமே இல்லை.
டயர்டாயிடுச்சு. நம்ம ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் சுற்றுறது பிடிக்கிறது ஒவ்வொரு வீடாக மாற்றி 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 இந்த ரவுண்ட்ஸ்லேயே இருந்தனால தூக்கமே இல்லை.
ஏய், ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு போயிடலாம். செஞ்சுட்டு போயிட்டு அவனுக்கு கை
ஏய்,
இன்னையிலேருந்து தான் நல்ல தூக்கம் வந்து நம்ம தூங்க போகிறோம்.
சரி போயிடுச்சு சொல்லு.
சார்ஜ் போட்டுவிடு, தூங்கணும், நல்லா படுத்து தூங்கணும், அவ்வளோதான். பீட்ஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இவங்க வந்து என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க?
பீச்
எங்கள் பாப்பாங்க பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பிஸ்னஸ் மேனாக வந்து ஆயிட்டாங்க திடீர்னு. பாருங்க, பிரேஸ்லெட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதாவது இந்த பீட்ஸ் ஏமா, இந்த பீட்ஸ் வந்து கலர் கலராக வாங்கியிருக்காங்க.
ம்
இது என்னது? இது ஸ்கை ப்ளூ கலரா?
பீச். ம்
ஸ்கை ப்ளூ, அப்புறம் பர்பிள், ரெட்டு, க்ரீன், இந்த மாதிரி ஒரு பல வகையான. என்ன ஒரே மாதிரி வாங்கியிருக்கீங்க? எதுக்கு ரெண்டு கலர் ஒரே மாதிரி? வேற வேறயா?
ஆமா
சோபி எல்லாத்தையும் இன்னும் இதுக்கு தனி பாக்ஸ் வாங்கணும் சோபி.
எதுக்கு?
ஆமா,
அதான் கேட்டேன். நீங்க
அதுக்குள்ள எது கட் பண்ணி போடுறீங்க பாக்ஸ் வாங்குறதுக்குள்ள?
நீங்க தான்
ஆ இல்லை, கட் பாக்ஸ் வாங்கிக்கலாம் இருங்க, கட் பண்ணி போட வேணாம்.
இப்போ கட் பண்ணி போட்டல பாக்ஸ் வாங்கப்போ தனித்தனியாக.
சரி அப்போ செய்யுங்க, ரெண்டு வேலை செய்கிறீங்க. அப்புறம் இந்த இது இது பேர் என்னம்மா?
Charms
இது சான்ஸ்
சாம்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. பிஸ்னஸ் உமன் இல்லை பிஸ்னஸ்
பிஸ்னஸ் மேன்,
என்ன அங்கே சொல்லுவாங்க பாப்பாங்களா? கேர்ள்ஸா?
பிஸ்னஸ் கேர்ள்ஸ்.
திடீர்னு பாப்பாங்க பிஸ்னஸ் உமன் ஆயிட்டாங்கங்கிற. ஸ்கூலில் கொண்டு போய் சேல் பண்ண போகிறாங்களாம். எவ்வளோக்கு சேல் பண்ண போகிறீங்க?
starting price thirty five.
ஆமா, இல்ல இல்ல, சிக்ஸ் ஃபார்ட்டி வச்சு forty.
Ah, thirty five thirty five.
ஆ
thirty five வச்சா இதில் நமக்கு செட் ஆகாதுமா.
அப்புறம்
ஐம்பது ரூபா வைக்கணும்.
ஆமா, ஃபார்ட்டி மா, ஃபார்ட்டி
சரி.
பென்டன் இந்த மாதிரி போட்டு, ஏங்க
வச்சுக்கலாமா?
ஆ
இந்த மாதிரி பென்டன் போட்டு அவங்க கேட்குற கலரில் பண்ணி கொடுத்தா ஐம்பது ரூபா.
ம்
ஓகேவா?
ம்
ம் இது நம்ம செஞ்சு அவங்க கேட்டாங்கன்னா நம்ம செஞ்சு.
ம் என்னது? அப்பயும் ஐம்பது ரூபா தான். ஏங்க கஸ்டமைஸ், அதாவது இப்போ இந்த பென்டன்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டா?
ம்
ம்
இதுவே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் வேற மாடலில் கேட்குறாங்கன்னா அந்த மாதிரி ஒரு பென்டன் வந்து நம்ம வாங்க போவோம். அப்போ அதுக்கு தனியாக காசு செலவு பண்ணுவோம். அப்போ அது கஸ்டமைஸ் அப்படிங்கிறப்ப அதுக்கேற்ற மாதிரி ரேட் ஃபிக்ஸ் பண்ணும். ஏங்க சரி முதல்ல இதை சேல் பண்ணுங்க.
ம் ஐயோ அம்மா, ஐயோ.
மிக்சடு கலர்
பிச்சு போட்டுறதுல பறந்துடும்.
நான் டக்கு டக்குன்னு கட் பண்றேன், அப்பதான் வேலை டக்கு டக்குன்னு முடியும்.
பாப்பாங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா ஆமா, யாராவது வந்து பிரேஸ்லெட் வாங்க.
அவ்வளோதானா?
அவங்க இது இது எப்படி அவங்களுக்கு அனுப்ப முடியும்?
ம் நம்ம பார்சல்
அவங்க நீ சேல் பண்ணி நீ நல்லா பண்ண அப்படின்னா இவங்க வாங்கிக்குவாங்க. நீ வா நீ நல்லா பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வாங்குவாங்க. ஏங்க
அப்படியா?
ஆ
எங்களோட ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் நாங்கள் இப்படி ஸ்டார்ட் ஆகும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை.
ஆமாம்,
ஏன்னா நாங்கள் என்னென்னமோ பிஸ்னஸ் பிளான் பண்ணிட்டு இருந்தோம்.
ஏதோ பண்ணலாம்னு சொல்லிட்டு இருந்தோம். கடைசியாக பார்த்தா பாப்பாங்க பிரேஸ்லெட்டில் ஆரம்பிச்சிட்டாங்க.
அதை வந்து எங்களோட பிஸ்னஸுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் பாயிண்டாக நாங்களே முடிவு பண்ணிட்டோம். இல்லை, இது வந்து பாப்பாங்களோடது. மேபி பாப்பாங்க நல்லா பண்ணுறாங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து சேல் பண்ணுற டைம் சொல்கிறேன். நான் நல்லா பண்ணுவாங்க. இதில் ஒன்றும் பெருசாக வேலை இல்லை. நம்ம வந்து அந்த மாதிரி பீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து நீங்கள் கேட்குற மாதிரி பென்டனை செட் பண்ணி கொடுக்குறது.
ம்
ஆனால் இது எல்லாமே அழகழகாக இருக்குது. இதெல்லாமே நான் தான் செலக்ட் பண்ணி கொடுத்தேன். இங்கே பாருங்க, பட்டர்ஃப்ளை.
இரு இரு, வெயிட் பண்ணு.
இது பேர் என்னம்மா? சாம்சங்.
ஷாம்.
சான்ஸ்
அந்த மாதிரி நான் தான் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி கொடுத்தேன். அப்புறம் இதுக்கு எல்லாமே வாங்கியாச்சு. ஏமா இதுக்கு தனியாக இந்த நான் கொக்கு போடுறதுக்கு
எனக்கு தெரியும். அம்மா, அதை பிரிக்க முடியல.
ஐம்பது ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸ். அப்புறமா பார்த்தீங்கன்னா
ஃபினிஷிங் பிரைஸ் நூறு ரூபாவா?
ம்
ஐம்பது ரூபா ஸ்டார்டிங் ப்ரைஸு. இதே கஸ்டமைஸ் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னா இப்போ ஒன்றும் இல்லை, அந்த வாட்ச் வந்து இருக்கு இல்லைங்களா, அந்த வாட்ச் இருக்கிற எங்கம்மா அந்த வாட்ச்சு?
எங்களுக்கு வாட்ச்
ம் ரெண்டு வாட்ச் இருக்கிற மாதிரி வாங்கினோம். இது வந்து பாப்பாங்க பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று ஒவ்வொரு ரேட்டு. அப்போ இது எவ்வளோங்க? எண்பது ரூபாயா? இது மட்டுமே எண்பது ரூபா.
ஒன் ஒன்று ஐம்பது இல்லைன்னா எண்பது.
ஐம்பது ரூபாய்க்கு ஒன்று கூட இல்லை. இப்போ இது வாங்குறப்ப நம்ம என்ன பண்ணோம், இதுக்கான வேலையும் இந்த பிரேஸ்லெட் வேலையும் சேர்த்துனேங்க.
அம்மா கிட்ட கொடு, அம்மா கிட்ட கொடு சோபி.
ம்
அம்மா பிரிச்சு தருவாங்க.
இவங்க பாட்டு பொசுக்குன்னு இது இதுவே நம்ம நூறுரூவா போட்டு வாங்கி பிரேஸ்லெட்டுக்கு ஐம்பது ரூபாய்க்கு விற்றாங்க.
இல்லை, வாட்ச் வச்சா ஒன் ஃபிஃப்டி வரும்.
ஏன்னா அதோட ரேட்டை நமக்கு அந்த ரேட்டு வருது. ஆனால் இது நல்லா இருக்கு வாட்ச், குவாலிட்டியாக தான் இருக்கு, நல்லா ஓடும், ஓடிட்டு தான் இருக்கு, பிடிச்ச
ம் வாட்ச் ஓடும், அது ஓடுது, ஓடுற வாட்ச் அது.
ஆனா எனக்கு போடல.
மாதிரி. சரி, உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா சொல்லுங்க, அட்ரஸ் கொடுங்க, பாப்பாங்க பண்ணி கொடுக்குறத வாங்கிக்கோங்க. பிஸ்னஸ் வளர்த்து கொடுங்க.
அம்மா இதை எடுங்க.
என்னம்மா இது நாங்களே எதிர்பார்க்கல. பாப்பாங்க ஒரு வாரமாக கேட்டுட்டு இருந்தாங்க. ஏங்க ஒரு வாரமாக கேட்டுட்டு இருந்தாங்க, நாங்கள் வாங்கியே கொடுக்கல.
ம்
அப்போ எதுக்கு பாப்பா தேவையில்லாம அப்படின்ட்டு இருந்தோம். இன்னைக்கு புடிவாதமாக சரி வாங்கி கொடுத்தலாம் பொக்குன்னு போயிட்டாங்க மெயினாக. அதனால சரின்ட்டு வாங்கிட்டோம். சரி, அவங்களுக்கு ஒரு ஒரு மைண்ட் இருக்கு, இது ரெகுலராக பண்ணுறாங்கன்னா அவங்க இஷ்டம். ஒரு வழியில போகிறோன்னு சொல்கிறப்ப நம்ம தான் அவங்கள அந்த வழியில அமுச்சுடணும், போகக்கூடாதுன்னு தடுக்கக்கூடாது. இந்தாம்மா
எனக்கு பிங்க் கொடு.
என்னமோ பண்ணுறாங்க. ஏன் சுபி? சரி, பிரேஸ்லெட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
ஆமா, உங்களுக்கு நான் எங்க அம்மா அப்பா அதை எடுங்க எடுங்க எடுங்க.
யாராவது பிரேஸ்லெட் வாங்க, அதுக்குள்ளே போட்டு கட் பண்ணும்.
அதுவும் இப்படிதான் கட் பண்ணணும்.
அந்த சைட் போகும் சுபி. ஆ அப்படி பண்ணு.
கட்டே பண்ண தெரியாதா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம Durga Gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. துர்கா லைஃப் ஸ்டைலையும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதில் நிறைய பேர் விளாக், டெய்லி விளாக் இருக்கீங்க. அப்புறம் மினி விளாக் போடுங்க, ரெசிபி வந்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு மேலே நான் வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறேன். பாப்பாங்களுக்கு என்னென்னா காலையில் நேரமாக ஏழரை மணிக்கே ஸ்கூல் போகிறதுனால நம்ம வீடியோ எடுக்க முடிய மாட்டேங்குது.
ம்
ஆனால் இப்படி பண்ணலாங்க, ஃபஸ்ட் நாள் எடுத்துகிட்டு அடுத்த நாள் அப்லோட் பண்ணலாம்.
அப்படி தான் பண்ணணும்.
அப்பயும் டைம் ஆகி போகிறது. இல்லைன்னா அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். இந்த குளிர் வேறு அதிகமாக அடிக்கிறதுனால எந்திரிக்க முடிய மாட்டேங்குது.
இனிமேல் துர்கா லைஃப் ஸ்டைலில் சூப்பராக வீடியோ வரப்போது. நாளைக்கே ஒரு மினி vlog வந்து நான் போட போகிறேன். இன்னிலேருந்து எடுத்து வச்சிட்டேன். டக்கு டக்கு டக்குன்னு மினி vlog போடுறோம். அடுத்து சமையல் vlog போடுறோம். மறக்காமல் துர்காஸ் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே.